வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கிலிருந்து பேசிகிட்ருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இந்த கால்கானை நோயை பற்றி தான். இந்த கால்கானை நோய் எதுக்கு வருது, இதற்கான மருத்துவம், அப்புறம் அந்த நோய் வந்துருச்சுன்னா அது சுத்தமாக வராமல் இருக்கிறதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணுன்றதை பற்றி தான் முழு காணொலியில் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பொதுவாக வர்றது வந்து இந்த மழை காலங்கள், அதே மாதிரி குளிர்காலங்களில் தான் வரும். அதுக்காண்டி நம்ம ஆட்டுக்கு வந்து ஏற்கனவே வந்துருச்சு, ஒரு ஆட்டுக்கு வந்துச்சு. இது ஒரு ஆட்டிலேருந்து இன்னொரு ஆட்டுக்கு வந்து பரவக்கூடிய ஒன்று தான். அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, ஒன் பாதிக்கப்பட்ட ஆடுகளை நம்ம வந்து தனிமைப்படுத்தணும். அதுக்கப்புறம் அந்த காலை சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிவிட்டு சுடுதண்ணியில் உப்பு போட்டு அப்படியே கழுவி காலை ரொம்பவும் சுத்தமாக வச்சுருக்கணும். அப்படி சுத்தமாக வச்சுட்டோம்னாலே போதும், அடுத்தடுத்து நோய் வந்து வர்றதுக்கு ரொம்பவும் கம்மியான விஷயந்தான். அதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் பொடியை வந்து அதனுடைய கால் பாதத்தில் வந்து அப்பி விடணும். கொழும்புன்டுவாங்க, அந்த கொழும்பை சுற்றி அப்பி விட்டோம்னா சுத்தமாயிரும். அது கூடிய விரைவில் சரியாயிரும். நம்ம ஆட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வந்துகிட்ருக்கு. நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது எல்லாமே வெயில் காலம் தான். வெயில் காலத்தில் பொதுவாகவே பாதிப்பு அதிகமான அளவில் வராது. அதனால் நம்ம பயப்பட தேவையில்லை. இதே இது குளிர்காலத்தில் அளவுக்கு அதிகமாக வரும். குறிப்பாக இந்த மழைகள்லாம் பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா ஆட்டினுடைய கொட்டகத்துக்குள்ளே மழை தண்ணிகள் வர்றது, அப்புறம் அதனுடைய யூரின்னு இந்த மாதிரிலாம் அளவுக்கு அதிகமாக போகிறனால ஆட்டுக்கு வந்து மிதிச்சுக்கிட்டே இருக்கும். கொழும்பில் மிதிக்க மிதிக்க அப்படியே இதாயிரும். அதனால் நம்ம வீட்டிலே இந்த தென்னை மர ரீப்பர் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இது அளவுக்கு அதிகமாக இருந்துச்சு. அதனால் நம்ம வீட்டில் இருந்தது பொருளை எடுத்தே வச்சு செஞ்சிட்டோம். இந்த மாதிரியும் நம்ம செய்யலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஏதாச்சும் எப்படி சொல்கிறது, ஒரு இண்டஸ்ட்ரி அந்த மாதிரி ஏரியா சைட்லலாம் இருந்தீங்கன்னா நீங்கள் பேலட்டுன்னுவாங்க, அந்த இதை வாங்கிட்டீங்கன்னா நம் நம்மளே பிரித்து அடிச்சிடலாம். அதை அடிச்சிட்டோம்னா லைஃப் லாங் நம்மளுக்கு நல்லா உழைக்கும். இதுவும் நல்லா உழைக்கும். நான் இப்போ நான் செஞ்சுருக்கிறது செலவு அளவுக்கு அதிகமாக வைக்கக்கூடாதுன்ற ஒரு காரணத்தினால நம்ம வந்து வீட்டில் இருக்க ஒரு பொருளை வச்சே நான் வந்து சரி பண்ணிட்டேன். ஏன்னா எந்தளவுக்கு நம்ம செலவை கம்மி பண்ணுறோமோ அந்தளவுக்கு நம்ம சக்ஸஸ் பண்ணலாம். இது இப்போதைக்கு தான். அடுத்து நம்ம வந்து அந்த பேலட்டுன்னுவாங்க, அதையே வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறாப்புல ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கோம். ஏன்னா அடுத்து வந்து நம்ம அதிகமாக போடுற மாதிரி தான் ஒரு மைண்ட் செட்டில் இருக்கோம். ஏன்னா நம்ம ஆரம்பத்துலேருந்து வளர்த்துட்ருக்கோம், இன்னும் பெரிய லெவலில் பண்ணல. ஏன்னா ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலை நம்மளை பண்ண விடாத மாதிரி ஆக்கிட்டே இருக்குது. அடுத்த மார்ச்சில் நம்ம வந்து மினிமம் ஒரு இருபது ஆடு வளர்ப்போம். இப்போதைக்கு ஒரு பதினெட்டு வரையும் நம்ம வளர்த்துட்ருக்கோம். அடுத்து இருபது இருபதாக ஒரு நாற்பது ரெண்டு பேட்சாக வளர்க்குற மாதிரி ஒரு பிளானில் இருக்கோம். குறிப்பாக இந்த பக்ரீத் டைமை நம்ம டார்கெட் பண்ணி தான் வளர்க்க போகிறோம். அதே மாதிரி நாட்டு கோழிகளும் நம்மள்கிட்ட இருக்குது. நீங்கள் பொதுவாக இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் ஒரு பரன் மாதிரி மரப்பலகையை வச்சு அடுக்கி நல்லா ஆணிகள்லாம் அடித்து வச்சிட்டோம்னா இந்த கால்கானை நோய்க்கு ஒரு சந்தர்ப்பம் உருவாக்கவே உருவாக்குது. ஏன்னா நம்ம ஆடுகள் இப்போ எல்லாமே இந்த இதில் பலகையில் படுக்கிறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணி வச்சுட்டோம். அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்டு வந்துட்டுருக்காங்க. அடுத்து அந்த பலகையிலே படுத்துருவாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ போடாதனால ரொம்பவும் பின்தங்கி வந்துட்டோம். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம முன்னாடி சக்ஸஸ்ஃபுல்லாக வருவோம். நம்ம ஆரம்பத்தில் எந்த அளவுக்கு சக்ஸஸாக வந்தோமோ அந்த அளவுக்கும் இப்போயும் வருவோம். ஏன்னா மக்களிடையில் நல்ல வரவேற்பு இருக்குது இந்த ஆடு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லபடியாக வருவோம். உங்களுடைய சந்தேகத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க மறக்காமல். அதுபோக நம்மள்ட்ட அகத்தி கோஎஃப்எஸ் டு ட்ரெயின் சவுண்டல் வேலி மசால் விதைகள் விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு தேவையான கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. நன்றி, வணக்கம்.